Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், TamilThalaivas vs Haryana Steelers நாளைக்கு மேட்ச் இருக்கு இல்லையா? அதை பற்றின புள்ளி விவரம், ஸ்டாட்டிஸ்டிக், இது வரைக்கும் என்ன நடந்தது, என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்கலாம் அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபரை டச் பண்ணிட்டோம் இன்றைக்கி. ரொம்ப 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 thanks subscribers, fans. உங்களால் தான் இது சாத்தியம். நீங்கள் இல்லைன்னா இம்பாசிபிள். அந்த உங்களோட ஆதரவு தான் கீப் அஸ் கோயிங். டெய்லி ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போடணுன்ட்டு ஒரு you know excitement வருது. Thank you so much. And நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம பயணம் தொடரட்டும். நிறைய இருக்குது போக வேண்டிய தூரம். Keep supporting us. Right, Tamil Thalaivas Haryana என்ன போ ஆஸ் நாளைக்கு வந்து ரெண்டாவது மேட்சுங்க ஒம்பது மணிக்கு. ஆமாம், அதுக்கு என்ன போவீங்க? தமிழ் தலைவாஸ் லெவன்த் பொசிஷனில் இருக்கும் பதினோரு பாயிண்டில். ஹரியானா வந்து ஃபிஃப்த் பொசிஷன் இருபத்தோரு பாயிண்டில். நாலு ஜெயிச்சிருக்கோம், நம்ம ரெண்டு தான் ஜெயித்தோம். சென்னையில் ஹோம் மேட்ச்சு ரெண்டு மேட்சுமே தோற்றுட்டோம். அதுவும் பேக் டு பேக் டயர்டாக வேறு ஆயிருப்பாங்க. நல்லது, இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் இருக்குது, நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. பாட்னா கிட்ட forty six thirty three first half மட்டும் ரொம்ப நல்லா விளாண்டோம், ஈக்குவலாக இருந்தது டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி. ஜெய்ப்பூர்கிட்ட twenty five twenty four just miss, லாஸ்ட்டில் ஒரு பாயிண்டில் விட்டது. முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம தான் லீடில் இருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட். அதை பற்றி ரிவ்யூ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் போட்டோம், ஆதரவு கொடுத்தீங்க, thanks. Lot of changes நேற்று மேட்ச்சில், பட் குட், அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டானு கிடச்சது. இல்லைன்னா இன்னும் ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருக்கோம். அண்ட் இது ஆறு மேட்ச் முடிஞ்சு நமக்கு. இதே ஆறு மேட்ச் போன சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க பாரு அசோக். அந்த மாதிரி போன வருஷம் ஆறு மேட்சுக்கு அப்புறம் தான் நமக்கு ஏறுமுகம். அதுக்கப்புறம் தான் வின்னு சர்ன்னு வின்னு டை ட்ரா எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்ப்போம். டீமில் காம்பினேஷனில் வேறு மாதிரி இருக்குது. அடுத்த சென்னை மேட்ச் வந்து புதன்கிழமை குஜராத் கூட ஒம்பது மணிக்கு. அதோட சென்னையில் முடிஞ்சு. ரைட், இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க டக்குன்னு பார்த்தலாம். எட்டு எட்டு ஒம்பது வாட்டி விளையாடி இருக்காங்க. ஹரியானா தான் ஜாஸ்தி, நாலு வாட்டி ஜெயிச்சிருக்கு. அவங்க ஹையஸ்ட் பாயிண்ட் அறுபத்தொன்று, லோவஸ்ட் இருபத்தஞ்சு அகைன் தமிழ் தலைவாஸ். அதே மாதிரி தமிழ் தலைவாஸ் ரெண்டு வாட்டி தான் ஜெயித்தோம். அதில் ஹையஸ்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு, லோவஸ்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட், மூணு வாட்டி டை. இவங்க நிறைய டை பண்ணியிருக்கோம். அதனால் பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுதுன்னு. அண்ட் பிகேஎல் நைனை டக்குன்னு பார்த்துருவோம். போன சீசன் என்ன ஆச்சுன்னு. போன சீசன் இவங்ககிட்ட மட்டும் தான் ரெண்டு மேட்சும் தோத்துட்டோம். ஆமாம், அக்டோபரில் நடந்தது இருபத்தேழு இருபத்தி ரெண்டுன்னு தோத்தோம். ரெண்டாவது மேட்ச் அது ஆக்சுவலாக. அப்போ தான் தோக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆகிட்டோம். அதுக்கு அடுத்த மேட்ச் டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி. அப்புறம் டிசம்பரில் கடைசி மேட்ச் நமக்கு லீகு குவாலிஃபை ஆகிட்டோம். அதனால் நிறைய மெயின் பிளேயர்லாம் விளையாடல. சிக்ஸ்டி ஒன் தேர்ட்டி எயிட், அதனால தான் அறுபத்தொன்று ஜாஸ்தி அவங்க எடுத்தது, அதை தோத்தோம். ஃபஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போன சீசன் மஞ்சித் எட்டு பாயிண்ட்டும் ஜெய்தீப் தையா அஞ்சு எடுத்தார். நமக்கு சாகர் அஞ்சு பாயிண்ட்டு, நரேந்தர் மூணு, அஜிங்க்யா பவார் எட்டு. ஏன்னா ரெண்டாவது மேட்ச்னால அவங்களாம் யார் என்னன்னு நமக்கே தெரியல, புரியல. அந்த அந்த கோச் இருந்தார் பழைய கோச்சு. ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராகேஷ்னு ஒரு எட்டும், சுஷில் அப்படின்றவர் ஒரு பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தார் ரைடரு. நமக்கு இமான்ஷு ஒரு எட்டும், விஸ்வநாத் ஒரு எட்டு. கடைசி மேட்ச்னால மெயின் பிளேயர்லாம் விளையாடல. இதெல்லாம் போன லீக் மேட்சஸ்ஸு. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் பா கடைசியாக நம்ம ஹரியானாட்ட ஜெயிச்சது எப்போ தெரியுமா? Tenth January twenty twenty two. ஆமாம், Tamil Thalaivas beat Haryana forty five twenty சிக்ஸ்னு ஜெயித்தோம். அது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் போகுது, இன்னும் ஜெயிக்கல இவங்ககிட்ட. அண்ட் இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் ஆஸ் ஆன் டுடே ஸ்டாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹரியானாவோட டாப் த்ரீ ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா வினய் ஐம்பது பாயிண்ட்டு, சித்தார்த் தேசாய் பாகுபலி இருபத்தி மூணு, கொஞ்சம் குவைட்டாக தான் இருக்கார். அப்புறம் சிவம் அப்படின்னு ஒருத்தர் இருபத்தி ரெண்டு பாயிண்ட். இவங்க மூணு பேர் சேர்ந்து தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் அஜிங்க்யா பவார் நாற்பத்தஞ்சு, நரேந்தர் நாற்பது, ஹிமான்ஷு நர்வால் பதினாலு. இந்த மூணு பேர் சேர்ந்து தொண்ணூத்தொம்பது பாயிண்ட். நம்ம நாலு பாயிண்ட் லீடில் தான் இருக்கும். ரைட், ஆதர் ஆறுதல் படுத்திக்க வேண்டியதான். அப்படி டிஃபென்ஸுக்கு வருவோம். அவங்க டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா மோஹித் நந்தல், அவர் ஒரு பதினேழு மேட்ச், அவர் ரைட்டு கவர், பதினேழு பாயிண்ட் சாரி ரைட்டு கவர். அப்புறம் மோஹித், அவர் பேரும் மோஹித், அவர் லெஃப்ட் கார்னர், அவர் ஒரு பதினோரு பாயிண்ட்டு. அப்புறம் ஜெய்தீப் தையா பதிமூணு பாயிண்ட்டு, அவரும் ஒரு லெஃப்ட் கவர். இந்த மூணு பேர் சேர்ந்து நாற்பத்தாறு பாயிண்ட் எடுத்து வச்சுருக்காங்க டிஃபென்ஸில். நம்ம டிஃபென்ஸுக்கு வருவோம். சாஹில் குலையா பத்தொம்போது பாயிண்ட்டு, சாகர் பன்னெண்டு பாயிண்ட். ஏன்னா நேற்று வர விளையாடல, ஒரு மேட்ச் கம்மி, கால் வேறு இன்ஜுரினார், நாளைக்கு விளையாட வர டவுட்டு தான். அப்புறம் அபிஷேக், நம்ம அபிஷேக் ஏழு பாயிண்ட் எடுத்தார். மொத்தம் இந்த மூணு பேர் சேர்ந்து முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு பாயிண்ட் தான். அவங்க எட்டு பாயிண்ட் லீடில் இருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு உள்ள நிலமை. எப்போ வேணால் எது வேணால் மாறலாம். அண்ட் விகரஸ் ப்ராக்டிஸில் போவாங்க. இப்போ கான்ஃபிடென்ஸும் நம்ம பசங்களுக்கு வந்துடுச்சு, நம்மளால் ஜெயிக்க முடியும்னு. Jaipur defending champion, first cup ஜெயிச்சதே அவங்க தான். அபிஷேக்லாம் வந்து உட்காந்துருந்தார், பச்சன் ஃபேமிலி. பட் அவங்கக்கிட்டே டஃப் கொடுத்தோம், ஜஸ்ட்டு தோத்தது தான் கடைசியில். அந்த அஜிங்க்யா பவாரோட ரைடு மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணியிருந்தாருன்னா உங்களுக்கு தெரியும் என்ன நடந்திருக்கும். இன்னொரு எக்ஸ்ட்ரா ரைடு கிடச்சிருந்துருக்கும். அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணது நிறைய பேசிட்டேன், இருந்தாலும் ஆதங்கம் மறக்க முடியல. அது அப்பப்போ ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோமே, பிளேயர் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த மேட்ச் விளையாடும் போது மைண்டில் ஓடணும், ஆஹா இந்த மாதிரி சில்லி மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாதுன்னு. Anyway, that is that. Thalaivas versus Haryana match. இதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரிவியூ கொண்டு வர நாளைக்கு கிரிக்கெட்டை பற்றி பேசிருக்கோம். India South Africa test match start ஆக போகுது நாளைக்கு. அதை பற்றின ப்ரிவியூ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க டக்குன்னு பாருங்கள், கமெண்ட் போட்டு விட்ருங்க. அண்ட் நாளைக்கு இதை பற்றின மேட்ச் பற்றின முன்னோட்டம், ப்ரிவியூ, ஸ்டார்டிங் செவன் என்ன ஏதுன்னெலாம் பார்ப்போம். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். பிரதீப் நர்வாலை ஏன் ஒதுக்க போடுறாருன்னு அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. பதிவு பார்த்தா அதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.